நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் rahul gandhi அவர்கள் வந்து வெளிநாட்டுல வந்து இந்த ராமர் வந்து அது ஒரு புனை கதை தான், அது வந்து உண்மையான கதை இல்லை அப்படின்னு சொன்னதுனால அவர் மீது வாரணாசி ஹைகோர்ட்ல அவருக்கு மேல வழக்கு போட்டிருக்காங்க. உண்மையாவே அந்த கதை அப்படின்றது ஒரு புறம் இருந்தாலும் இவர் இப்படி பேசுனதுனால அவர் மேல போடப்பட்டுள்ள வழக்கு அவருடைய அரசியலுக்கு பெரிய முட்டுக்கட்டா இருக்கும், அது ஒரு பெரிய சிக்கலை விளைவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ம்
சமீபத்தில் நடந்த சில விஷயங்கள் வந்து மோடிக்கு பெருசா பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
ம்
மகா மோசமான சூழ்நிலைகள் மாட்டிக்கிட்டாங்க. உடனே rahulgandhi பெரிய தீவிரவாத தாக்குதல்ல குடும்பத்தை போய் இன்னைக்கு ஒன்று மோடி பார்க்கவே இல்லை, இவர் தானே போய் பார்த்து ஆறுதல் சொன்னாங்க. இப்படி எல்லாம் பேர் வருதுன்னு ராமர் கதை எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் ராமர் தான்.
ம்
ராமர் கதைக்கு ஆதாரத்தை கட்டிட்டு உள்ள தள்ளு.
ம் அந்த வழக்கு இப்ப நிக்குமா சார்?
ராமர்
ஆனா
ஒரு ஜட்ஜி சொன்னாரு, உத்தரப்பிரதேச ஒரு ஜட்ஜி சொன்னாரு, ராமர் எங்க பிறந்தாருன்னு சொன்னா கலைஞர் தான் கேட்டாரு.
ம்
பிரசவம் பார்த்த ஒரு டாக்டர் கூட சொல்லியிருக்கணும், அவ்வளோ கரெக்ட். அதாவது அந்த ஏதோ ஒரு ஊர்ல துவாரகையில கிருஷ்ணன் பிறந்த ஊர், கிருஷ்ணன் அந்த இடத்துல இந்த இடத்துல இந்த ரூம்ல பிறந்தாருன்னு அந்த ஜட்ஜி.
ம்
இப்படியெல்லாம் இருக்காங்க. அது என்ன பண்ண முடியும்? rahulgandhiக்கு பேர் வந்து மோடியினுடைய இது செல்வாக்கு மிக மக மோசமான சூழ்நிலை அடிமட்டத்துல போயிருக்கு. அந்த சமயத்துல rahulgandhiக்கு வந்து ஒரு இலக்கு மாதிரியே ஒரு தகவல்
இப்ப மறுபடியும் ராமரை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ராமரை பத்தி பேசுறாங்க.
இதனால வந்து rahulgandhiயுடைய அரசியலுக்கு ஏதாவது சிக்கல் இருக்குமா?
இன்னைக்கு நல்லா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராமர் கோயில் கட்டினாங்க, அந்த இடத்துல தான் அந்த தோத்தாங்க.
ம் ஆமா, அதனாலதான் கேக்குறேன். ம்
உத்தரப்பிரதேசத்துல பாஜக தோத்தது ராமர் கோயில் கட்டினாங்க.
தேர்தல்ல தோத்தாலும் அவங்களுக்கு வந்து கோர்ட்ல வந்து கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது, பெரும்பான்மையோட மக்களுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இதுக்கும் வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பெரும்பான்மையோட மக்களுடைய நம்பிக்கையை.
ஜட்ஜி வர்றாங்கன்னு பொறுத்து இருக்குது.
ஓகே.
ஆமா, இன்னைக்கு வந்து நீதிபதிகள் மேல நமக்கு தீவிரவாத தாக்குதல்லாம் அதனுடைய விளைவு தான்.
ம்
இப்போ வந்து ஒரு அடி உதா எப்படி இருந்தா போய் தான் போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு, போச்சு. இதை விட என்ன மாதிரி இருக்கு?
ம்
மூணாவது மனுஷன் வந்து ஒரு நாட்டுக்குள்ள யுத்தத்தை நிறுத்துறான்னா இதெல்லாம் மறைக்கிறதுக்காக rahulgandhi மாதிரி ஒரு கேஸ் போட்டு தண்டனை
இப்ப சுப்பிரமணிய சுவாமி கூட வந்து இதை வந்து பாகிஸ்தான் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும், ட்ரம்ப் அவர்கள் சொன்னதை கேட்டு மோடி செஞ்சிருக்க கூடாதுன்றத பதிவு பண்றாரு.
இனிமே நடவடிக்கை எடுத்துருக்கணுமா?
ம்
வந்தா வந்தா உள்ள வந்தா நீ தானே சொன்ன.
ம்
இன்னைக்கு வரல அவன் வந்து அடிச்சுட்டு போனது 10 பேர் என்ன ஆனாங்கன்னு தெரியும்.
ம்
ராணுவம் என்னாச்சு, உளவுத்துறை என்னாச்சு, உள்துறை என்னாச்சு, அமித்ஷா எங்க இத்தனை நாள் ஆளைய காணும், இந்த நிமிஷம் வரல ஆளை காணும். அவர் தானே பொறுப்பு, அவர் தானே சொன்னாரு காஷ்மீரில் அமைதி திரும்பி விட்டு யார் வேண்டாமானாலும் போகலாம், எங்க வேணுமானாலும் போகலாம், சுற்றுலா போங்கன்னு சொன்னது அவர் தானே சொன்னாரு.
ம்
அன்னைக்கு போன ஆள் இன்னைக்கு வரல முடியும்.
காரணம்
ஆனா இப்போ ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்து இந்தியா வந்து இனிமே எந்த நாடுகளும் இந்தியாவை எதிர்க்கணும்னு நினைச்சா கூட அதுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத காமிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க,
இல்ல நாங்க என்ன சொல்றோம்?
மீடியா சொல்றது தானே.
ஓகே, ஆனா அந்த மாதிரியான செய்திகள் தானே இருக்கு.
அப்புறம் நீங்க என்ன போடுறீங்க? பாகிஸ்தான் ட்ரோன்களை வந்து ஏவுகணைகள் தடுத்து விட்டனன்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் அடிச்சா யார் வாங்கினா?
ம் ம்
ட்ரோன் அங்கிருந்து வருதுமா?
ஆமா.
நீ பாகிஸ்தான்ல போடுறதுன்னா அர்த்தம் இருக்குது. அங்க அவன் தான் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான். உன்னை ஏவுகணையை போட்டு தடுத்துக்கிற, உன்னை சுடுறதுக்கு வந்திருக்கான், நீ தப்பிச்சு ஓடி இருக்கிற.
ம்
அப்புறம் நான் இப்போ இந்தியாவை கண்டால் பயந்து கொள்வாங்கன்னா யார் ட்ரோன் அனுப்பிச்சு போட்டு உங்களை மேல விட்டு போகிறது யார்?
ம். ஆபரேஷன் சிந்தூர் பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்? ஏன்னா ரஜினி அவர்கள்லாம் கூட இது அட்டகாசமா பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ரஜினி எல்லாம் அவனுக்கு அவர்லாம் ஒரு இதே கிடையாது.
ஆ.
அவர் ஏதோ அவர் ஒரு பிரபலமான மனிதராக அவரை வந்து போட்டுக்கிட்டு இருக்கார். ரஜினி எத்தனை பேர்த்துக்கும் அவரால் என்ன அவருக்கு அரசியலுக்கு என்ன மாற்றம்? இந்த வாரம் அவர் போய் நின்று ஒரு படத்தை வந்து அப்படி கையை ஆட்ட கூட 10 பேர் மேலே விழுந்துருக்காங்க.
ம்
4 பேர் வீரனை கொண்டு போய் நிறுத்தி இருக்கணும் பாகிஸ்தானுக்கு.
ம். நீங்க ஆபரேஷன் சிந்தூர் பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? ஏன்னா அதுக்கு பெரிய பாராட்டுக்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
நாங்கெல்லாம் அவங்க வாயை திறக்கணும்.
ஏன்,
என்ன அது எங்களுக்கு தெரியும் என்ன
என்ன நடந்தது சார்?
ஏமா அன்னைக்கு வந்து இந்த தீவிரவாத தாக்குதல் நடக்குது. அந்த அன்னைக்கு வந்து இப்போ காஷ்மீருக்கு போக வேண்டிய பிரதம மந்திரி மோடி அதை கேன்சல் பண்ணிட்டு ஏன் சவுதி அரேபியாவுக்கு போனார்? சரி, சம்பவம் நடந்துருச்சு. அங்கிருந்து அவதியா திரும்பி வர்றாரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதோ சொல்ல போறாருன்னு பார்த்தாங்க, நேரா குஜராத் பீகார்ல போய் தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு. அப்படின்னா என்ன ஆகும்? நீங்க தான் பதில்
என்ன அர்த்தம் சார்?
எங்களுக்கு தெரியாது. ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குது, அதை பத்தி அந்த நடந்த இடத்துக்கும் போகல, நேரா பீகார்ல போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ம். அப்ப இது தேர்தலுக்காக நடத்தப்பட்டதுன்றது.
இது தெரியாது. இதை சொன்னா
ம். ஓகே.
பல்வேறு பிரச்சனைகளுமா திருப்பரங்குன்றத்திலேயே ஆரம்பிச்சாங்க மத கலவரத்துக்கு, ஓடலை. வக்ஃபு இது சட்டத்தை கொண்டாங்க, ஒரு மத கலவரம் ஓடலை. புல்வாமா டூர் நடத்திட்டாங்க.
இப்போ தமிழ்நாடு அரசு கூட ஆனா இந்தியன் ஆர்மியை வந்து பாராட்டி பேரணி போகணும்னு சொல்லி போனோம்.
ஆமா, வேற வழி இல்லை. இப்ப நம்ம வந்து அந்த நேரத்தில் சாலிடாரிட்டி.
ஓகே.
நாளைக்கு பாகிஸ்தான் அவன் அடிக்க ஆரம்பிச்சுட்டாமா, நாம டிஃபென்ஸ்ல தான் இருக்கோம்.
ம்.
உலக நாடுகள் யாருமே நம்மள ஆதரிக்கலையே,
எல்லாம் அமெரிக்கா, ரஷ்யா எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சாங்கன்னு தானே.
நீங்க தான் சொல்றீங்க. அப்ப இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் எப்படி வந்தது பாகிஸ்தானுக்கு?
ம் ம்
அது எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியுமா? அது கூட அந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லாம செய்தி கொடுக்குறீங்க.
ம்.
ஐக்கிய நாடுகள் சபையில இருக்கிற மெஜாரிட்டி நாடுகள் வந்து கொடுக்கலாம்னு சொன்னா தான் அந்த பணத்தை கொடுக்க முடியும்.
ம். அப்போ ஐக்கிய நாடு சபைகள் வந்து பாகிஸ்தானுக்கு கண்டனம் தெரிவிச்சது அப்படின்லாம் சொல்றாங்க.
கண்டனம் தெரிவிச்சது மானிட்டர் கொண்டு வந்தது கரெக்ட்.
8450 crores கொடுத்துருக்கு.
இது ஒரு ரூபா வந்தா கூட ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கிற பெரும்பான்மையான உறுப்பினர்கள் சொன்னா தான் வரும். யார் உங்களை ஆதரிச்சா?
பாகிஸ்தானுடைய பங்குச்சந்தை விகிதமே வந்து இந்த போர் காரணமா அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
அது அப்படின்னா நல்லா போயிருக்கு, பொருளாதாரம் மேலே போயிருக்கு.
போரின் அடிப்படையில மேல போயிருக்கு அப்படின்னு.
ஆமா, எல்லாமே நெகட்டிவா தானே இருக்குது.
ம்.
அதனாலதான் ராமர் கோயில் ராமரை பத்தி பேசினாங்கன்னு கேஸ் போட வேண்டியது.
ஓகே. அப்போ இது போர்ல வந்து மோடி அவர்கள் தான் வந்து இந்தியாவை வந்து காப்பாத்திருக்காரு அப்படின்ற ஒரு கட்டமைப்பு தானே உண்டாகி இருக்குன்னு பாக்குறோம்.
அதை தான் நீங்க ட்ரை பண்றீங்க, ட்ரை பண்ணுங்கன்றதான் நம்மளும் சொல்றோம். ட்ரை பண்ணுங்க.
அது ட்ரை பண்ணது சக்சஸ்ஃபுல்னு நினைக்கிறீங்களா இல்ல எப்படி சார்?
இல்லையே, அது நடக்கலையே. 1000 கேள்வி வந்துருச்சு, அத்தனை பேர் கேட்குறாங்க.
ம். ஓகே. ட்ரம்ப் அவர்களுடைய கைதான் இந்த இடத்துல ஓங்கி இருக்கு அப்படின்றது எப்படி பாக்குறீங்க?
அது அதுக்கப்புறம் தானே இந்த இவ்வளவும் ஆச்சுட்டு நம்ம முடிவானது. மோடி ஒண்ணுமே இல்லைன்னு ஆகி போச்சு. இப்போ
ம்.
நீங்க பார்த்தீங்கன்னா அகமதாபாத்துக்கு ட்ரம்ப் வந்தார், பேசிட்டு போனார். அடுத்த மாசம் கொரோனா வந்துருச்சு. இவர் மோடி வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றாரு, ஒரு மாதம் தான் போயிட்டு வந்தார். இந்த மாதம் தீவிரவாத தாக்குதல் வந்து எல்லாமே 1+1ங்கிறதெல்லாம் நீங்க போகணும், அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
ஓகே சார், ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் மோடி அவர்களுடைய அரசியல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.